எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. எல்லாத்துக்கூடவும் சாப்பிடலாம்.
செட்டிநாடு கிரேவி நீங்களும்
சாதத்துக்கு நல்லா இருக்கு. செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தயிரும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படி ஊறும்போது தான் சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா வேகும். அது மாதிரி கவுச்சி தன்மையும் இல்லாமல் இருக்கும். செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு நான் மசாலா வறுத்து தான் அரைக்க போகிறோம். இதுக்கு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுருங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். நல்லா பொரிஞ்சு வரணும். அது ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, டக்குன்னு தீஞ்சு போயிடும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கொண்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன் சூடு பண்ணி. அதில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க நல்லெண்ணெய். ஒரு கரண்டி இல்லைனா ஒன்றரை கரண்டி ஊற்றினா கூட நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகா, இது ஒரு ஃப்ளேவருக்காக போடுறோம். அது மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகா, ரெண்டுமே ஃப்ளேவருக்காக உடச்சி போடுறோம். இது நல்லாயிருக்கும் போட்டால், நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாகவே போடுங்க. இப்போ பொடி பண்ணி வச்சுருந்தா மசாலாவை இதில் அப்படியே போட்டுடலாம். இதுக்கு தனியாக வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டோம் இந்த மசாலாவை. அதனால் இது ஒரு பொடியே போதும் இந்த குழம்புக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதால ரெண்டு ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம்.
இப்போ கலந்து வச்சு வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டி விட்டுருங்க. மசாலாலாம் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். போட்டுட்டு திரும்ப நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது கொஞ்ச நேரம் அதுலேயே வேகட்டும். அந்த சிக்கன் கழுவுன தண்ணி இருக்கும், சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அது தக்காளியோட தண்ணி, தயிர் கலந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே அது கொஞ்ச நேரம் வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் பாதி வரைக்கும் வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்கள் சிக்கனு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சிக்கன் வேகணும். நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் எனக்கு நிறைய வேணும். அதனால் நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா மதியம் சாப்பாட்டுக்கும் வேணும், நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்தே நான் இன்றைக்கி கிரேவி வைக்கிறேன். அதனால் ஒரு அரை மூடி தேங்காய், பத்து முந்திரி பருப்பு அரைச்சி இந்த கிரேவியோடு சேர்த்துடலாம். பத்து இல்லை இருபது முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. தேங்காய் மட்டுமே போதும். நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ கொத்தமல்லி தழையை தூவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் கரெக்டாக வரும்.
உடனே சாப்பிட்றத விட ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்து நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மேலே எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே இது நல்லா மேட்சாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.